ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு, பயப்படாதே. தானியேல் 9:10. ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. பரிசுத்த வேதாகமத்தில் இரக்கமும் மன்னிப்பும் பெரும்பாலும் ஒருமையிலேயே பயன்படுத்தப்பட்டிருப்பதையே நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இங்கு இரக்கங்களும் மன்னிப்புகளும் என்று பன்மையில் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதாவது அவரிடம் திரளான இரக்கமும் மன்னிப்பும் உள்ளது. இன்று நான் உனக்கு இரக்கம் காட்டிவிட்டேன், அதனால் நாளைக்கு இரக்கம் காட்ட மாட்டேன் என்று சொல்கிறவர் அல்ல நமது தெய்வம். அவர் 1000 தலைமுறைகளுக்கு இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார். 1000 தலைமுறைகளுக்கான இரக்கம் அவரிடம் உள்ளது. அதுபோலத்தான் மன்னிப்பும். அவரிடம் திரளான மன்னிப்பு உள்ளது. நமது கடந்த காலத்தின் பாவங்களை மன்னித்திருக்கிறார். நமது நிகழ்காலத்தின் பாவங்களை மன்னித்து கொண்டிருக்கிறார். நமது வருங்காலத்தின் பாவங்களையும் மன்னிப்பார். இப்படி அவர் மனித குலத்தை தலைமுறை தலைமுறையாக மன்னித்து வருகிறார். இப்படி அவர் மட்டும் இரக்கம் பாராட்டாமலும் மன்னிக்காமலும் இருந்திருந்தால் நமது நிலைமை என்னவாகி இருந்திருக்கும்? ஆண்டவருடைய இரக்கங்களுக்கும் மன்னிப்புகளுக்கும் நாம் ஆயுள் முழுவதும் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த இரக்கங்களையும் மன்னிப்புகளையும் நாம் மட்டும் பெற்றுக்கொண்டால் போதாது, மற்ற ஜனங்களையும் பெற்றுக்கொள்ள வைக்க வேண்டும். சில ஜனங்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பாவம் செய்து அவருடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற முடியாமலேயே போய்விடுகின்றனர். அவருடைய கடும் கோபத்திற்கு ஆளாகி விடுகின்றனர். நரக ஆக்கினையை தங்களுக்கு தாங்களே வருவித்துக் கொள்கின்றனர். இவர்களை பாவத்திலிருந்து விடுவித்து இரக்கங்களை பெற்றுக்கொள்ள வைக்க வேண்டும். அவருடைய இரக்கங்களையும் மன்னிப்புகளையும் குறித்து சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டும். அப்பொழுது அவர்களும் ஆமாம், ஆண்டவரிடம் உண்மையிலேயே இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று அறிக்கை செய்வார்கள். இப்படியே அவரது இரக்கங்களும் மன்னிப்புகளும் பெருகிக் கொண்டே செல்லும். மனித குலமானது சாத்தானின் பிடியிலிருந்து முற்றிலுமாக விடுவிக்கப்பட்டு இரக்கத்தோடு வாழும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் ஒன்றே இந்த பூமியில் உயர்ந்து நிற்கும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரக்கங்களையும் மன்னிப்புகளையும் உங்கள் வாழ்வில் உணர்ந்திருக்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் இந்த பூமியிலே ஒரு பயமில்லாத வாழ்வை வாழ்வீர்கள். திரளான இரக்கங்களோடும் மன்னிப்புகளோடும் வாழ்வீர்கள். பிசாசின் கிரியைகளால் உங்களை வீழ்த்த முடியாது. நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்பீர்கள். ஆமென்.